வணக்கம், இது JenTalks. மாநிலங்களவை தேர்தலுக்கு AIADMK 2 வேட்பாளர்களை நிறுத்தி இருக்கிறது. வழக்கறிஞர் இன்பதுரை அதில் ஒருவர், இன்னொருவர் தனபால், அவர் ஒரு கட்சி நிர்வாகி, இன்பதுரை வழக்கறிஞர். AIADMK 2 வேட்பாளர்களையும் தன்னுடைய கட்சி, தங்கள் கட்சியிலிருந்தே நிறுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறது செய்தி. ஏன் தங்கள் கட்சியிலிருந்தே 2 பேரை நிறுத்தி இருக்கிறாங்கிறது செய்தியாக நமக்கு தெரியுது. ஏன்னா அந்த அறிவிப்பு வந்த நிமிடத்திலிருந்து, வந்த நொடியிலிருந்து அந்த ஒன்னு அதிமுகவுக்கு, இன்னொன்னு பாட்டாளி மக்கள் கட்சிக்கா, தேமுதிகவுக்கா அல்லது பாஜகவுக்கா அப்படின்ற கேள்வி வரைக்கும் எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. நயினார் நாகேந்திரன் தேசிய தலைமை முடிவு செய்யும் எல்லாம் சொன்னாரு. இங்க எம்எல்ஏ இருக்கணுமா வேண்டாமாங்கிற கேள்வி கூட அவருக்கு முக்கியமானதாக தெரியல. அல்லது AIADMK பாஜகவின் தேசிய தலைமை சொன்னால் உடனடியாக அதை செயல்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கையில அந்த ஒரு சீட் அதிமுகவிடம் கேட்டு பெறுவார்களா இல்லையாங்கிறத அவங்க தான் முடிவு செய்யணும்னு நயினார் நாகேந்திரன் சொன்னாரு. Tamilnadu பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அவரு. பிரேமலதா ஏற்கனவே கிளைம் பண்ணியிருந்தாங்க. ஆனா AIADMK அதுல ரொம்ப போதிய கவனத்தை கொடுக்கல, அக்கறையும் காட்டல. அதெல்லாம் இப்ப பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி நகர்ந்துட்டார் அதுல இருந்து. ஆனா வாக்குறுதி கொடுத்தார்கள் என்று தேமுதிக மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி வந்தது. ஆனா இப்ப வந்து கொடுக்கல, தேமுதிகவுக்கு கொடுக்கல. மாறாக தேமுதிக AIADMK கூட்டணி தொடரும். 2026 சட்டப்பேரவை தேர்தலில் அந்த கூட்டணி தொடரும். 2026 மாநிலங்களவைக்கு போகும்போது தேமுதிகவுக்கு ஒரு சீட்டு கொடுப்போம் அப்படின்னு பொதுச் செயலாளர் சொல்ல சொன்னாருன்னு KP முனுசாமியும் முன்னாள் அமைச்சர் வேலுமணியும் இன்னைக்கு செய்தியாளர்கள் சந்திப்புல சொல்றாங்க. இதை பற்றி தேமுதிக பிரேமலதாட்ட கேட்கும் போது அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னா, அவங்க சொன்னது ஒண்ணு, சொல்லாதது ஒண்ணு. சொன்னது அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கு திமுக பொதுக்குழுல விஜயகாந்தனுடைய மறைவுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதற்கு நன்றி தெரிவிக்கிறாங்க. 2026 தேமுதிகவுக்கு ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் நாங்க எங்களுடைய சார்பாக தேர்வு செய்வோம் அப்படின்னு AIADMK சொன்னதுக்கு அக்னாலேஜ் பண்ணல. அதாவது அப்படி சொன்னதை ஆமா சொல்லியிருக்காங்க, மகிழ்ச்சி, நன்றி அப்படின்னு அது தொடர்பாக எதுவும் சொல்லலை. மாறாக அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அரசியல் பயணம்ங்கிறது தேர்தலை ஒட்டி தான் இருக்கும். அதனால தேமுதிகவும் தன்னுடைய அரசியல் பயணத்தை தேர்தலை ஒட்டியே தான் முடிவு செய்யும், தேர்தல் நெருங்கும் போதுதான் முடிவு செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. AIADMK சொன்னதை கூறியதை ஏற்கவில்லை, மறுக்கவும் இல்லை. ஒரு நாள் ரெண்டு நாள் டைம் எடுத்து பேசுவாங்களா, அதுக்குள்ள பேச வேண்டியது இருக்கா என்னங்கிறது தெரியல. அவங்க தேர்தல், மக்களவை தேர்தல் முடிந்ததற்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய முதல் வாய்ப்பிலேயே அவங்களுக்கு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்திருக்கலாம். அது கொடுக்கலங்கும் போது ஏமாற்றுகிறார்களோ அப்படிங்கிற உணர்வு வந்திருக்கலாம். அதனால அது தொடர்பாக எதுவும் சொல்லலை. இவங்க அந்த மாதிரி உணர்வு தேமுதிக தொண்டர்களுக்கும் தலைமைக்கும் வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக 2026 கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க AIADMK. ஆனா அவர்கள் அதை ஏற்கவில்லை. அது போக AIADMK வந்து 2 AIADMK வேட்பாளர்களை நிறுத்துவதற்கு உரிய சூழலை யார் உருவாக்கி கொடுத்தாங்க? AIADMK உருவாக்கி கொடுத்துச்சா, அல்லது பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, பாஜக போன்ற கட்சிகள் ஏதேனும் உதவி செய்ததா? அவங்க கிளைம் பண்ணாம அழுத்தம் கொடுக்காம ஒதுங்கி நின்றார்களா? அதனால இவங்க 2 சீட்டையும் அவங்களே எடுத்துக்கிட்டாங்களா அப்படின்னு பார்த்தா, ஒரு ஆங்கிள் வந்து அந்த 2 சீட்டையும் அதிமுகவுக்கு பெற்று தந்ததே திமுக தான், முதலமைச்சர் ஸ்டாலின் தான் அப்படிங்கிறது தெரியுது. அவர் 4 வேட்பாளர்களோடு நிறுத்தி கொண்டு எந்த விதமான ஊகங்களுக்கும் வேறு விளையாட்டுகளுக்கும் இடமளிக்காமல் ரொம்ப தெளிவாக எங்களுக்கு இருக்கக்கூடிய எண்ணிக்கையில 24 பேர், சாரி 23 பேர் எக்ஸஸா போனாலும் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த எக்ஸஸுக்கு குறைகின்ற அந்த கூடுதலாக இருக்கின்ற 24 அதை இன்னொரு ஆளை போட்டா ஜெயிக்கிறதுக்கு ஒரு 10 பேர் அந்த பக்கத்துல இருந்து தூக்குற வேலையை நாங்க செய்யல, 10 பேரோ 11 பேரோ அங்கிருந்து தூக்குற வேலையை நாங்க செய்யல அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொன்னதுனால தனக்கு இருக்கக்கூடிய சீட்ல ஏதேனும் ஒரு கட்சியை அட்ஜஸ்ட் பண்ணிட்டாலே 2 பேரை தேர்வு செய்து விடலாம் என்ற சூழலை பயன்படுத்தி கொள்ளும் விதமாக இப்போது AIADMK 2 பேரையும் அறிவிச்சிருக்கிறாங்க. ஆக அந்த அறிவிப்புக்கு பின்னால திமுக வந்து நேர்மையாக இந்த பிரச்சனையை அணுகியதுதான் காரணம். பெட்டி Politics அல்லது ஆள் இழுத்து ஒரு பக்கத்துல இருந்து ஆள் இழுத்து ஒரு தற்காலிக வெற்றியில மனம் மகிழ்ற மனநிலையெல்லாம் எதுவும் இல்லாம இப்படி 4 உங்களுக்கு 2 அப்படின்னு இருக்கக்கூடிய எண்ணிக்கையை அப்படியே பயன்படுத்திக் கொள்வது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை திமுக எடுத்திருப்பது அதிமுகவுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கு அப்படின்றது இதுல இருந்து தெரியுது. ரொம்ப நன்றி. வேறு செய்திகளோட நாளைக்கு பார்க்கலாம்.